ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கடகராசியின் தனித்தன்மைகள். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான தனிக்குண அம்சங்கள் காணப்படுகின்றன. அது அந்த ராசியை பெற்றிருக்கும் நபருக்கும் அதே குணங்கள் அமைகின்றன. மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியான குணங்களும் சிறப்பு அம்சங்களும் தனித்தன்மைகளும் காணப்படுகின்றன. அதே போல அந்த ராசியை பெற்றிருக்கும் அந்த நபருக்கும் அந்த குணங்கள் அப்படியே இருக்கிறது. இதை ஜோதிடர்களிடம் பொதுவாக தன்னுடைய ராசியை சொன்னால் அவர்கள் எப்படிப்பட்ட குணங்கள் நிரம்பியவராக இருப்பார்கள் என்பதை உடனே சொல்லிவிடுவார்கள். கடகராசிக்காரர்களின் குணநலம் மற்றும் அவர்களுடைய தனித்தன்மைகள் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். கடகராசி என்று எடுத்துக்கொண்டால் மிகவும் அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள். தீர்க்கமான முடிவை எட்டுவதில் தாமதம் அடைவார்கள். நீர்நிலைகள் அருகே வசிப்பவர்கள் நீர்நிலைகள் அருகே வசிப்பவர்கள் ஆக பெரும்பாலும் காணப்படுவார்கள். இவர்கள் வீட்டிற்கு பக்கத்தில் வயல்வெளி மற்றும் கோயில்கள் அமைந்திருக்கும். இவருடைய வடிவமே கடகராசிக்காரர்களின் வடிவம் நண்டு. நண்டு எப்படி தன்னுடைய விடாமுயற்சியின் விளைவாக முன்னேறுகிறதோ அவ்வாறு வாழ்வில் படிப்படியாக கடகராசிக்காரர்கள் பல துயரங்கள் துன்பங்கள் வந்தாலும் அதை தாண்டி முன்னேறும் மனப்பக்குவத்தை உடையவர்கள். கடகராசிக்காரர்கள் பெரும்பாலும் தன் செயல்களை கற்பனை வடிவமாக சிந்தித்து அதன்படி நடத்துபவர்களாக இருக்கிறார்கள். காலபுருஷ தத்துவத்தின்படி இவர்கள் சரராசி வகையை சார்ந்தவர்கள். மேன்மையான எண்ணங்கள் உடையவர்கள். எந்த காரியத்தை செய்தாலும் உடனடியாக அதில் முடிவு தெரிய வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர்கள். அன்புக்கு அடிபணிபவர். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் இரக்க குணம் உடையவர்கள். அழகான தோற்றம் உடையவர்கள். முக்கியமான முடிவுகளை எடுப்பதில் இவர்கள் சிறந்து விளங்குபவராக காணப்படுகிறார்கள். மனசஞ்சலம். ஆனாலும் சில சமயங்களில் மனசஞ்சலம், தாமதம் போன்ற அமைப்பு பெறுகிறார்கள். அதிகமான உணர்ச்சிவசப்படுபவராக காணப்படுகிறார்கள். எப்பொழுதும் நடந்த சில நிகழ்வுகளை எண்ணி கவலைப்படுவராக இருப்பார்கள். அடிக்கடி பழையதை நினைத்து கொண்டு இருப்பார்கள். வாழ்வில் ஏற்பட்ட கசப்பான நினைவுகளை அவ்வப்போது மனதில் அசை போட்டு அது மறுபடியும் நிகழாமல் பார்த்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொள்கிறார்கள். இதில் தெளிந்த நீரோடை. இவர்களுடைய மனம் தெளிந்த நீரோடை போல ஓடிக்கொண்டே இருக்கும். பல சிந்தனைகளில் மூழ்கி கிடப்பவர்கள். எளிதில் தன் மனக்குமுறல்களை வெளிக்காட்டும் இயல்புகளை பெற்றவர்கள். அன்பு உள்ளவர்கள். அன்பு, பண்பு, கோபம் போன்ற உணர்ச்சிகளை உடனடியாக வெளிப்படுத்துபவர்களாக இருக்கிறார்கள். அடிக்கடி பயணங்கள் செய்பவர்களாக இருக்கிறார்கள். வேலை நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ தன்னுடைய குடும்பம் மற்றும் உறவுகளுக்காக அவர்கள் பணியை இவர்கள் ஏற்று நடத்துபவர்களாகவும் இருக்கிறார்கள். அடிக்கடி வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர் போன்ற பயணங்கள் இவர்களுக்கு வரும் வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகிறது. வீடு. கடகராசி அறம், பொருள், வீடு, இன்பம் இந்த நான்கு தத்துவங்களில் வீடு என்ற அமைப்பை கடகராசி பெறுகிறது. கடவுள் பக்தி, ஆன்மீக சிந்தனை பெரும்பாலும் இவர்களுக்கு அதிகமாக காணப்படுகிறது. தன்னுடைய கருத்தை அடிக்கடி காலத்தின் நிகழ்வுகளுக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளும் மனப்பக்குவம் உடையவர்களாக இருக்கிறார்கள். ஒரு நேரம் ஒரு முடிவுகளையும் சில நேரத்தில் அதற்கு மாறான முடிவுகளையும் வெளிப்படுத்தும் தன்மை உடையவர்களாக இருக்கிறார்கள். இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பக்குவம் உடையவர்களாக உடையவர்கள் இவர்கள். அடுத்தவர்களின் துயரங்களை தன் துயரங்களாக பாவித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறும் மனப்பக்குவம் இவர்களில் அதிகமாக தென்படுகிறது. விடாமுயற்சியும் அனுபவ தேடல் நிறைந்தவர்களாக காணப்படுகிறார்கள். தன் குழந்தைகள் மட்டுமல்லாமல் தனது குடும்பம் மற்றும் உறவு முறைகள், தனது சமூகத்தையும் நல்வழிப்படுத்தும் பேச்சு திறமை கொண்டவராகவும் காணப்படுகிறார்கள். தலைவர் பொறுப்பு. சில நேரங்களில் இவர்கள் தலைவராகவும் ஆகும் வாய்ப்பு அதிகமாக காணப்படுகிறது. தான் நிர்வகிக்கும் துறை தலைவர், சமுதாய தலைவர், பெரிய நிறுவன தலைவராகவும் விளங்கும் வாய்ப்பும் உண்டு.
வடக்கு திசை. இவர்களுக்கு வடக்கு திசை நன்மை தரும் திசையாக ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. பெரும்பாலும் இவர்கள் வடக்கு திசை அல்லது வடக்கு வாயில்படி உள்ள வீட்டில் வசிப்பவர்களாக காணப்படுகிறார்கள். பிராமணர் வகை. சத்திரர், சூத்திரர், வைசியர், பிராமணர் வகையில் இவர்கள் பிராமணர் வகையை சேர்ந்தவர்களாக ஜோதிட சாஸ்திரத்தை இந்த ராசியை குறிப்பிடுகிறது. தொழில் அமைப்பு. பூமிக்கடியில் கிடக்கும் உலோகம், இரும்பு தொழில், கிரானைட், தாது பொருட்கள், வெள்ளை நிற பொருட்கள், உணவுப் பொருட்கள், ஹோட்டல், வண்டி வாகனங்கள், விற்பனை பிரிவு, டிராவல் ஏஜென்சி, அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், கற்பனை வளமிக்க எழுத்தாளர்கள், கதை, கவிதை, நாடகம், நடிப்பு போன்ற துறைகளில் இவர்களுக்கு தொழில்களாக விளங்கும் வாய்ப்பு அதிகமாக விளங்குகிறது. சமுதாயத்தில் மிக உயர்ந்த பொறுப்புகளை வகிக்கும் வகிக்கும்படியும் இவர்களின் ராசி விளங்குகிறது. கடகராசி நட்சத்திரம். கடகராசியில் பிறந்தவர்கள் புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு உடையவர்களாக இருக்கிறார்கள். நல்ல அழகான தோற்றத்துடன் திடகாத்திரமான அமைப்புடனும் கல்வி திறமையும் தெய்வீக வழிபாடுகளும் ஆசார அனுஷ்டானங்களையும் அறிந்திருப்பார்கள். பேச்சில் கொடுக்கல் வாங்கல் மற்றும் பண விஷயங்களில் கவனமாக இருப்பார்கள். கெட்டிக்கார குணம் மற்றும் குழந்தைகளிடம் அன்புடனும் பாசத்தோடும் பாசத்தை வெளிப்படுத்தும் தன்மை பல நண்பர்களை பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். முடிவெடுக்கும் குணம். அப்படிப்பட்ட அமைப்பு பெற்ற கடகராசிக்காரர்கள் ஒரு காரியத்தில் ஒரு முடிவை எடுப்பதில் தாமதம் இல்லாமல் உடனடியாக எடுக்கும் குணம் மற்றும் மற்றவர்களிடம் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது போன்ற அமைப்பை இவர்கள் வளர்த்து கொண்டால் வாழ்வில் உன்னத நிலையை அடைவார்கள். வருவாயில் முதல் செலவாக இதை மட்டும் வாங்கினால் பண கஷ்டமே வராது தெரியுமா? சம்பளம் வாங்கியதும் இனி இதை வாங்க மறுக்காதீர்கள். ஆம், ஒருவருடைய சுய உழைப்பில் ஈட்டக்கூடிய வருமானத்தில் இருந்து முதல் செலவாக செய்யும் செலவானது பன்மடங்கு வரவை உயர்த்தக்கூடிய சூட்சுமங்கள் நிறைந்துள்ள ஒரு விஷயமாகும். கையை நீட்டி சம்பளம் வாங்குபவர்களாக இருந்தாலும் சம்பளம் கொடுப்பவராக இருந்தாலும் உங்களுடைய வருமானத்திலிருந்து மாதம் மாதம் முதல் செலவாக நீங்கள் இதை செய்தால் பண கஷ்டம் என்பதே இருக்காதாம். அப்படி என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒருவருடைய வருமானத்தில் இருந்து முக்கிய செலவாக நாம் செய்ய வேண்டியது பல விஷயங்கள் இருந்தாலும் முதல் செலவாக நாம் செய்யும் விஷயமே அம்மாதம் முழுவதும் நமக்கு பண கஷ்டம் இல்லாமல் வைத்திருக்கும் சூட்சம வழியாகும். இந்த பிரபஞ்சம் வேண்டும் என்று கேட்பவர்களுக்கு மட்டுமே கொடுத்து கொண்டே இருக்கும். நீங்கள் பண விஷயத்தில் மட்டும் வேண்டும் வேண்டும் என்று பேராசை கொள்ள வேண்டும். ஆம், இருப்பதே போதும் என்று மற்ற எல்லா விஷயத்திலும் நினைக்க வேண்டாம். ஆனால் பணத்தை ஈட்டுவதில், அதுவும் சுயமாக ஈட்டுவதில் இருப்பதே போதும் என்று நினைக்காமல் உடலில் தெம்பு இருக்கும் பொழுது மேலும் மேலும் பணத்தை ஈட்ட வேண்டும் என்று ஆசை கொண்டால் அந்த மகாலட்சுமியை உங்களுக்கு வருவாய் கொடுக்கக்கூடிய அத்தனை வழிகளையும் காட்டுவாளாம். பணக்காரர்கள் மேலும் மேலும் பணக்காரர்களாகவும் ஏழைகள் மேலும் மேலும் ஏழைகளாகவும் இருப்பதற்கு இதுவே காரணமாக இருக்கிறது. பணம் இருப்பவர்கள் அதை மேலும் மேலும் எப்படி பெருக்கலாம் என்பதை ஆவலோடும் ஆசையோடும் அதன் மீது காதல் கொண்டு செயல்படுத்துகிறார்கள். விடாமுயற்சி செய்கிறார்கள். பல வழிகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். முக்கியமாக இதை செய்தால் தோல்வி வருமா நஷ்டம் வருமா என்றெல்லாம் யோசிப்பதில்லை. துணிந்து அவர்கள் எடுக்கும் முடிவு அவர்களுக்கு மேலும் மேலும் பணத்தை கொடுக்கிறது. ஆனால் ஏழைகள் இருக்கும் பணத்தையும் தொலைத்துவிட்டு நிற்பதா என்று தயங்கி பணத்தை விட்டு தூரமாக செல்கின்றனர். மகாலட்சுமியை விட்டு நீங்கள் தூரமாக செல்ல செல்ல அவர்களின் மீது நீங்கள் விருப்பம் கொள்ளாமல் தள்ளி நிற்கும் பொழுது உங்களிடம் அது சேர்வதில் தயக்கம் காட்டுகிறது. எனவே பணத்தின் மீது ஆசை கொள்ளுங்கள். குறுக்கு வழிகளை தேர்ந்தெடுக்காமல் நீங்கள் உங்களுடைய சுய உழைப்பின் மீது நம்பிக்கை கொண்டு பணத்தை ஈட்டுவதில் உடலில் வலு இருக்கும் பொழுதே ஆர்வத்தை காட்டினால் எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய சந்ததிகள் அதனை முழுமையாக அனுபவிப்பார்கள். நீங்கள் முதல் சம்பளம் வாங்கியவுடன் அல்லது நீங்கள் உங்களுடைய வருவாயை முதல் செலவாக அம்மாதம் செய்யும் பொழுது உங்களுடைய கைகளாலேயே கடைக்கு சென்று கல்லுப்பு பாக்கெட் ஒன்றை வாங்குங்கள். அது மகாலட்சுமியின் இருப்பிடமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதனுடன் மல்லிகைப்பூவையும் உங்களால் முடிந்த மட்டும் வாங்கி வந்து வீட்டில் இருப்பவர்களுக்கும் சுவாமி படத்திற்கும் போட்டுவிடுங்கள். வண்டி வாகனம் வைத்திருப்பவர்கள் அதற்கு கொஞ்சம் மல்லிகைப்பூவை வையுங்கள். இதுபோல உங்களுடைய வருமானத்தில் முதல் செலவாக உப்பும் மல்லிகைப்பூவும் வாங்கி இவ்வாறு செய்வதால் அம்மாதம் முழுவதும் வீண் விரயம் ஏற்படாமல் வரவானது வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பணத்தை ஈட்டக்கூடிய பல்வேறு பாதைகளும் திறக்கப்படுமாம். கடன் தொல்லை தீர, சுபகாரிய தடை விலக, சகலவிதமான சௌபாக்கியங்களையும் பெற தினமும் இந்த ஒரு வரி மந்திரத்தை உச்சரித்தால் போதும், அந்த அளவுக்கு செல்வம் பெருகும். வாழ்க்கையில் வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண சாஸ்திர ரீதியாக நமக்கு நிறைய குறிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதையெல்லாம் நம்பிக்கையோடு பின்பற்றி வருபவர்களுக்கு நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். இருப்பினும் இப்படி சாஸ்திர ரீதியான பரிகாரங்களை பின்பற்றும் போது இதனுடன் ஒரு சில நல்ல காரியங்களையும் நீங்கள் செய்து வர வேண்டும். அப்போதுதான் பரிகாரத்தின் மூலமும் பலனை சீக்கிரமாக பெறலாம். உதாரணத்திற்கு, உங்களுடைய வீட்டில் திருமண வயதில் ஒரு பெண் அல்லது ஆண் இருக்கிறார்கள். அவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பதற்கு தேவையான பணம் காசு உங்களிடம் உள்ளது, நகை உள்ளது. ஆனால் திருமண யோகம் மட்டும் வரவில்லை. ஏனும் என்னும் பட்சத்தில் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் ஒரு தம்பதிக்கு நீங்கள் உதவி செய்து, அதாவது பண உதவி செய்தோ அல்லது வேறு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்தோ திருமணத்தை நடத்தி தர வேண்டும். இப்படி செய்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருமணத்தடை விலகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் கடன் வாங்குவது பெரிய தவறாக சொல்லப்படவில்லை. கடன் வாங்காமல் வாழ்க்கையை நடத்த முடியாது என்ற சூழ்நிலை இருக்கிறது. ஆக உங்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு கடனை வாங்கி வாழ்க்கையை நடத்தி கொள்ளலாம். ஆனால் வாங்கிய கடனை திருப்பி கட்ட முடியாமல் பழைய கடனை அடைப்பதற்கு மீண்டும் புதிய கடனை வாங்கும் தவறை மட்டும் ஒரு நாளும் செய்துவிடக்கூடாது. இப்படி கடனுக்கு மேல் என்னதான் பரிகாரம் செய்தாலும் கடனில் இருந்து கடைசி வரை மீள முடியாமல் போய்விடும். ஆம், கஷ்டம் என்பது இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அடுத்தவர்களை பார்க்கும்போது நமக்கு மட்டும்தான் கஷ்டம், இவர்களெல்லாம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று மட்டும் நாம் சிந்திக்கவே கூடாது. அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு அவரவருக்கென்று கஷ்டம் இருக்கத்தான் செய்கிறது. அடுத்தவர்கள் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து நாமும் சந்தோஷப்பட வேண்டுமே தவிர அந்த சந்தோஷம் நமக்கு கிடைக்கவில்லையே என்ற ஏக்கத்தோடு பொறாமையோடு சிந்திக்கவே கூடாது. இந்த ஒரு நல்ல சிந்தனை நமக்குள் வந்துவிட்டால் நம்முடைய குடும்பத்திற்கும் சகல சௌபாக்கியங்கள் தேடி வந்துவிடும். ஆம், சரி, மேல் சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுப்படையாக நாம் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள். இதோடு சேர்த்து செய்ய வேண்டிய சாஸ்திர ரீதியான ஒரு பரிகாரத்தை பார்ப்போம். லட்சுமி நரசிம்மரை நினைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டை மாலை ஆறு மணிக்கு மேல் உங்களுடைய வீட்டில் செய்யுங்கள். மாலை வழக்கம் போல பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு ஒரு டம்ளர் பசும்பாலை நிவேதனமாக வைத்து விட வேண்டும். உங்களுடைய வீட்டில் லட்சுமி நரசிம்மனின் திருவுருவப்படம் இருந்தால் அதற்கு பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் நரசிம்மரை நீங்கள் ஏற்றி வைத்திருக்கும் தீபசுடரில் ஆவாகனம் செய்து கொள்ளுங்கள், நினைத்து கொள்ளுங்கள். அந்த தீபசுடர் தான் லட்சுமி நரசிம்மர் என்று நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். தீபத்திற்கு முன்பு ஒரு விரிப்பு விரித்து சம்மணம் போட்டு அமர்ந்து கொள்ளுங்கள். லட்சுமி நரசிம்மம் பிரபத்தியே இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்துவிட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனை தீர வேண்டுமோ அதை பிரார்த்தனை செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, திருமணம் நடக்க வேண்டும் என்றாலும் சரி, ஏதாவது ஒரு வேண்டுதலுக்காக இந்த மந்திரத்தை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் உச்சரித்து வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வை அந்த லட்சுமி நரசிம்மர் காட்டிக் கொடுப்பார். வழிபாடு முடிந்தவுடன் நெய்வேத்தியமாக